வணக்கம் நண்பர்களே. தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பின்னர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு பிரபல அரசியல் கட்சி வேட்பாளர்களை தோல்வியடைய வைத்த பிரபலங்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு தேர்தலில் வாணியம்பாடி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட அப்துல் லத்தீப் திமுக வேட்பாளர் சம்பங்கியை எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் தாராமங்கலம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட செம்மலை காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணனை இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் நிலக்கோட்டை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ஏ எஸ் பொன்னம்மாள் திமுக வேட்பாளர் மணிவாசகத்தை பதினெட்டாயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட பழ நெடுமாறன் திமுக வேட்பாளர் பி டி ஆர் பழனிவேல் ராஜனை பதினான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் மானாமதுரை சட்டப்பேரவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட கே பாரமலை காங்கிரஸ் வேட்பாளர் கிருஷ்ணனை ஆயிரத்தி அறுநூற்றி பதினோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். இதே ஆண்டு நடைபெற்ற முதுகுளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட தினேஷ் தேவர் காங்கிரஸ் வேட்பாளர் பாலகிருஷ்ணனை ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் ராஜபாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட பி மோகன் காங்கிரஸ் வேட்பாளர் பொட்டு பொட்டானை எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். இதே ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கடையநல்லூர் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட சாகுல் ஹமீது அதிமுக வேட்பாளர் முகைதீன் பிச்சையை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் நத்தம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட அழகர்சாமி மற்றொரு சுயேட்சை வேட்பாளர் சோமசுந்தரத்தை முப்பத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நடைபெற்ற தேர்தலில் சின்னச்சேலம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட எஸ் சிவராமன் திமுக வேட்பாளர் பெரியசாமியை இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தலில் உசிலம்பட்டி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட முத்துராமலிங்கம் மற்றொரு சுயேட்சை வேட்பாளர் ஆண்டித்தேவரை இருபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நடைபெற்ற தேர்தலில் பத்மநாபபுரம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட வி பாலச்சந்திரன் அதிமுக வேட்பாளர் நாஞ்சில் வின்சென்டை நாலாயிரத்தி முன்னூற்றி பதினேழு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். இதே ஆண்டு முதுகுளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட கே முத்துவேல் திமுக வேட்பாளர் காதர் பாட்ஷாவை எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தேர்தலில் பவானி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட குருசுவாமி திமுக வேட்பாளர் கிருஷ்ணசாமியை பதினாறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். இதே ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் காட்டுமன்னார் கோயில் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட தங்கராஜு திமுக வேட்பாளர் ராமலிங்கத்தை மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தேர்தலில் கிள்ளியூர் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட பொன் விஜயராகவன் திமுக வேட்பாளர் ஜெயராஜை ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தேர்தலில் பென்னாகரம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட நஞ்சப்பன் அதிமுக ஜே அணி வேட்பாளர் ஸ்ரீனிவாசனை தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தேர்தலில் ராணிப்பேட்டை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ஹசன் திமுக வேட்பாளர் குப்புசாமியை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட தாமரைக் கனி அதிமுக வேட்பாளர் விநாயகமூர்த்தியை ஆயிரத்தி நூத்தி அறுபத்தொன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேர்தலில் ஆலங்குடி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ஏ வெங்கடாசலம் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ராஜசேகரனை அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட மு.அப்பாவு பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜோதியை பதினெட்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தார். இதே ஆண்டு புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட பி எஸ் அருள் மக்கள் தமிழ் தேசிய கட்சி வேட்பாளர் எம் கோபாலகிருஷ்ணனை மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தளி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ராமச்சந்திரன் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் நாகேந்திர ரெட்டியை நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட டிடிவி தினகரன் அதிமுக வேட்பாளர் மதுசூதனனை நாற்பதாயிரத்தி நானூற்றி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். நண்பர்களே, இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUN TIMES Kanyakumari என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.